தருமபுரி மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை கூட்டரங்கத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் சார்பில் திருநங்கைகளுக்கான சிறப்பு குறைதீர்க்கும் முகாம் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கி சாந்தி ஈயாப்பா அவர்கள் தலைமையில் இன்று இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெற்றது. இம்முகாமில் திருநங்கைகளுக்கான நலவாரிய அட்டைகள் மற்றும் முதலமைச்சரின் மருத்துவ காப்பீடு திட்ட அட்டைகளை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். இச்சிறப்பு குறைதீர்க்கும் முகாமில் மாவட்ட சமூக நல அலுவலர் திருமதி பவித்ரா, மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் திரு நாகலிங்கம் மற்றும் அரசு துறை அலுவலர்கள் உடனிருந்தனர்.
போங்கன்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு எல்லாரையும் போல உரிமை இருக்குது.
திருநங்கைகளுக்கு வழங்கக்கூடிய உங்களுடைய அட்டை, அடையாள அட்டை, அது இல்லாமல் உங்களுடைய ஆதார், வாக்காளர் அட்டை, இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் கார்டு இதெல்லாம் வழங்குவதற்காகவும் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அட்டைகளில் ஏதேனும் திருத்தம் இருக்குது, வயதில் மாற்றம் இருக்கும், பேரில் சில ஏதேனும் கரெக்ஷன் இருக்கும், அந்த மாதிரியான திருத்தங்கள் மேற்கொள்வதற்காகவும் உங்களுக்கு தேவைப்படுகின்ற அத்துணை வாழ்வாதாரத்திற்கு தேவைப்படுகின்ற அடையாள அட்டைகள் எல்லாமே வழங்குவதற்காக இது உங்களுக்கு என்று பிரத்யேகமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு கேம்ப், ஒரு முகாம். நம்ம சமூக நலத்துறை மூலமாக இதை வந்து நம்ம இன்னைக்கு தமிழ்நாடு முழுமைக்கும் அந்தந்த மாவட்டங்களில் இது தொடங்கி இருக்கிறோம். ஸோ இது நல்லதொரு வாய்ப்பு. இது ஸோ இதில் இன்னைக்கு சாயங்காலம் நான்கு மணி வரைக்கும் கூட இந்த முகாம் நடக்கும். இதில் ஏதேனும் இன்ன வரைக்கும் யாரோ வரல, உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தால் கூட தொலைபேசியில் தொடர்பு கொண்டு மதியத்துக்குள்ளேயாவது கொஞ்சம் வருவதற்கு அத்தனை பேரும் ஏற்பாடு பண்ணுங்க. ஏன்னா அவங்க தனி தனி நபராக இருக்கும் பட்சத்தில் அவங்க தேடி அலுவலகத்திற்கு வந்து அந்த கரெக்ஷன் பார்க்கறது வந்து சிரமமாக இருக்கும். அதனால இந்த முகாமை உங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது என்னுடைய முதல் வேண்டுகோள். இரண்டாவதாக, இன்னைக்கு இந்த மீட்டிங்கை சும்மா வந்தோம் ஏதோ பேசுகிறாங்க கேட்டோன்னு போகாமல் இது ஒரு திருப்பு முனையாக இந்த முகாம், திருநங்கையர்களுக்காக ஏற்படுத்தப்படுகின்ற இந்த முகாம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக இருப்பதற்கும் உங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது. இதில் இன்னைக்கு இது அனைத்து துறை அலுவலர்களும் வந்திருக்கிறாங்க. நம்மளுடைய டிஎஸ்பி சொன்னது போல நம்ம வந்து ஒரு கண்ணியமான ஒரு கௌரவமான ஒரு தொழிலுக்கு அடிப்படையாக அமையும் பட்ச விதமாக நம்ம மாவட்ட தொழில் மையத்திலிருந்து உங்களுக்கு திறன் பயிற்சி கொடுக்கப்பட்டு ஏதோ டெய்லரிங்கோ அல்லது வேறு எந்த மாதிரியான தொழில், டிரைவிங் லைசன்ஸு, ஆட்டோ டிரைவிங்கு, வேறு ஏதாவது கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக ஏதேனும் பணி அல்லது மேற்கொண்டு உயர் படிப்புக்கோ அல்லது எதுவாக இருந்தாலும் உங்களுடைய திறனை வளர்த்து கொண்டு அதன் மூலமாக ஒரு கௌரவமான ஒரு கண்ணியமான ஒரு தொழிலை மேற்கொள்வதற்காக இந்த இதை பயன்படுத்திக்கலாம். அதே போல் உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு இது வந்து உங்களுடைய தொழிலுக்காக நான் சொல்றது. இரண்டாவது, உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது வீட்டு மனை பட்டா இல்லை, குடியிருக்க முடியல, இல்லை ரேஷன் கார்டு இல்லை, அந்த மாதிரி இருந்தனாலும் கூட இந்த முகாமை பயன்படுத்திக்கலாம். உங்கள் ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு என்ன வழிவகை இருக்குன்னு சொல்கிறோம். அதே போல் வீட்டுமனை பட்டா நிறைய இடங்கள்ல கொடுத்துருக்கோம். சிலருக்கு வந்து நீங்கள் டவுனை ஒட்டியே எங்களுக்கு இடம் வேணும்னு கேட்குறீங்க. நமக்கு வந்து இப்போ இருக்கிற நில இடம் பற்றாக்குறை எல்லாத்துக்கும் தெரியும். அதனால தான் அடுக்குமாடி குடியிருப்பு நமக்கு அரூர் பகுதியில் பீச்சாங்குட்டை அப்படிங்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா அரூர் டவுனை ஒட்டியே தான் இருக்குது. ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்லேருந்து ரெண்டு கிலோமீட்டரில் இருக்கும். ஸோ அந்த திட்டத்தை பற்றியும் நம்முடைய அடுக்குமாடி குடியிருப்புக்கு சேர்ந்த அலுவலர்கள் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் தனிநபர் வீடு வேணும்னு கேட்டால் நீங்கள் வந்து கிராம பகுதிகளில் கொஞ்சம் தொலைவான இடத்துல தான் வழங்குவதற்கு இடம் இருக்குது. அதனால் கொஞ்சம் ந நகரத்திற்கு நெருக்கத்தில் இருக்க அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த அடுக்குமாடி குடியிருப்பு வந்து கொஞ்சம் உங்களுக்கு அடுத்த ஒரு பெட்டராக இருக்கும். இருந்தாலும் வேறு எங்கேயாவது மொத்தமாக கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் வட்டாட்சியர்களுக்கு உரிய அறிவுரைகள் வழங்கி வேற எங்கேயாவது உங்களுக்கு கொடுப்பதற்காக நாங்கள் இடம் பார்க்குறோம். உங்களுடைய மனுக்களை அந்த மாதிரி வீடு எந்த இடத்துல பர்டிகுலராக தேவைங்கிற மாதிரியான மனுக்களை நம்மளுடைய முகாமினுடைய முடிவில் சமூக நல அலுவலருக்கு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நல்ல ஒரு சமூகத்தில் ஒரு நல்ல தலை நிமிர்ந்து நிற்கும்படியாக ஒரு தொழிலை வந்து நீங்கள் தேர்வு செய்து கொள்ள வேண்டும். இது இல்லாமல் உங்களுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பாக ஏதேனும் செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கும் பட்சத்தில் இந்த கேம்பினுடைய இறுதியில் குறிப்பாக எல்லா உங்கள் ஃபோனு அட்ரஸ் எல்லாத்தையும் எடுத்து மற்ற எல்லாத்தையும் குறிப்பிட்டு ஒரு மனுவாக கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இந்த மருத்துவ முகாமில் ஒருத்தர் கூட விடுபடாமல் அத்துணை பேரும் இந்த பரிசோதனையை மேற்கொண்டு உங்களுக்கு வேறு என்ன மாதிரியான கோரிக்கைகள் இருந்தாலும் நிர்வாகத்திற்கு நீங்கள் வந்து மனுக்கள் மூலமாக தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அடுத்ததாக அடுத்த தொடர்ந்து இந்த இந்த முகாமின் சிறப்பு பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.